வணக்க மக்களே, இந்த பதிவு திருமணம் முடித்த கணவனை விட்டு ஓடிப்போகும் பெண்களுக்கான பதிவு. காதலனுடன் ஓடிப்போய் திருமணம் செய்யும் பெண்கள், உங்கள் வீட்டில் உங்களுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று முடிவு செய்து மாப்பிள்ளை பார்த்து கொண்டு இருந்தால், நீங்கள் யாரையாவது காதலித்தால் வீட்டில் சொல்லிவிடுங்கள். வாழ்ந்தால் அவன் கூட தான் வாழ்வேன் என்று முடிவெடுத்து விட்டால் உங்கள் வீட்டில் உங்களுக்கு மாப்பிள்ளை பார்க்கும் போதே நீங்கள் ஓடிப்போய் விடுங்கள். ஐயோ வீட்டில் சொன்னால் திட்டுவார்களோ என்று பயந்து கொண்டு சொல்லாமல் இருக்காதீர்கள். உங்க அப்பா அம்மா பேச்சை கேட்டு உங்களுக்கு விருப்பம் இல்லாதவரை திருமணம் செய்ய சம்மதித்துவிட்டு ஊரை கூட்டி பரிசம் போட்ட பிறகு கல்யாணமாகி புருஷன் வீட்டுக்கு போன பிறகு 2 நாட்களோ 2 மாதங்களோ கழித்து நீங்கள் உங்கள் காதலன் கூட ஓடி போவாதீர்கள். ஒரு சில பெண்கள் வீட்டில் மாப்பிள்ளை பார்க்கும் பொழுது ஓடி போய் விடுகிறார்கள். இப்படி போவதால் யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. ஊரை கூட்டி பரிசம் போட்டு உற்றார் உறவினர்களுக்கு புது துணிகளை வாங்கி கொடுத்து அவர்களுக்கு விருந்து வைத்து பாவம் ஒரு குடும்பம் 5 லட்சம் ரூபாய் செலவு செய்து திருமணம் செய்து பொண்டாட்டி மறுநாள் ஓடிவிட்டால் அவன் எப்படி வெளியே தலகாட்ட முடியும்? நீங்கள் ஈஸியாக ஓடி போய் விடுவீர்கள். ஆனால் வாழ்நாள் முழுவதும் அதை நினைத்து அவனும் கவலைப்படுவான், அந்த குடும்பமும் கவலைப்படும். நன்றாக யோசித்து முடிவெடுங்கள். இந்த வீடியோ பார்க்கின்ற நீங்களும் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க, அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் மக்களே.